Audio Jungle. Audio Jungle.
அன்பு சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட அண்ணா தொழிற்சங்கத்துடைய செயலாளருமாகிய அன்பு ஓகே சின்னராஜ் அவர்களே, அவிநாசியுடைய சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருமான அன்பு ப தனபால் அவர்களே, இந்த மாவட்ட கழகத்துடைய அனைத்து பொறுப்பாளர்களே, மாவட்ட அணியுடைய செயலாளர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, நகரமன்ற உறுப்பினர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, பேரூராட்சி கழக செயலாளர்களே, பகுதி கழக செயலாளர்களே, அனைத்து அமைப்பை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, அனைத்து அமைப்பு பொறுப்பாளர்களே, உங்களை எல்லாம் வருக வருக என வரவேற்று இந்த சிறப்பான வருக வருக வரவேற்று வருக வருக வரவேற்று இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளரும் அன்பு சார் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் கருத்துரையாற்றுவார்கள்.
ஒரு மேன்மைமிகு காவல்துறை அதிகாரியை வச்சு கடந்த வருஷம் ஆறு மாசத்துல எத்தனை கொலை நடந்துச்சு? கொப்ப மகனே, நீ என்ன போன போன வருஷம் எடப்பாடி ஆட்சியில் இருந்தாரு, நீ தானே ஆட்சியில் இருந்த, அப்ப நூத்தி ஐம்பத்தி மூணு கொலை நடந்துச்சு, இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி எட்டு தான் நடந்திருக்கு, அஞ்சு கொலை கம்மியா நடந்திருக்குன்னு பெருமை. அன்னைக்கு நம்ம கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கிறோம். இங்க ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தான், எதிர்கட்சி நாங்க தான் சொல்லிட்டு இருந்தான். எலெக்ஷன் முடிச்சதுக்கு அப்புறம் அவன் ஆளை காணோம். அவர்களுடைய பொய் பிரட்டுகள் எல்லாம் அடித்தொருந்தி இங்க கூடியிருக்கக்கூடிய கழக தொண்டர்கள் மறுபடியும் அதே பழமொழி சொல்லி முடிச்சுக்கிறேன், புலி பசித்தாலும் புல்லை திங்காது. நம்ம ஆட்சியில கூட்டணி இருக்கோ இல்லையோ, கழக தொண்டர்களுடைய நம்பிக்கை.
இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மின் கட்டணத்தை இன்று உயர்த்திருக்கின்றார்கள். ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் கழித்து இன்றுதான் மின் கட்டணத்தை உயர்த்தவில்லை. இது மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றார்கள். இந்த மின் கட்டணம் மட்டுமல்ல, இன்றைக்கு சொத்து வரி உயர்த்தினார்கள், வழிகாட்டு மதிப்பீடை உயர்த்தினார்கள், உருவாக்கினார்கள். ஆனால் இன்றைக்கு கள்ளச்சாராயத்தாலே அறுபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இப்படி எதை எதை இந்த
இந்த அரசிடம் நம்ம என்னதான் வெயில் நின்று கத்தினாலும் இவனை கேட்டு எதுவுமே நடக்காது. நம்ம கடமை நம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அதை செய்கிறோம். முடிய மாட்டேங்குது. இது அவருடைய ஆட்சியுடைய லட்சணம். ஆகவே இதை நாம வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தோடு விடாம டெய்லி திண்ணை பிரச்சாரம் போறோம். மக்கள் இடத்துல நாம் அடிச்சுட்டே தான் இருக்கணும், சொல்லிக்கொண்டே தான் இருக்கணும். இந்த வகையில் தான் இவங்களை வீழ்த்த முடியும். கண்டிப்பாக இவங்கள் இருபத்தாறில் இவங்கள் வீட்டுக்கு செல்வார்கள். கண்டிப்பாக தமிழகத்தினுடைய முதல்வராக நமது கழக செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் உறுதியாக தமிழகத்தில் முதலமைச்சராக வருவார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி கண்டிப்பாக இருபதாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைக்கப்படும். அதற்கு நாம் எல்லாம் சூழலித்து பணி செய்வோம். இந்த ஆட்சியை விரட்டுவோம் விரட்டுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் உயர்வு ரேஷன் கடைகளிலே அவர்கள் கருப்பு சட்டையை அணிவித்து சாக்கடிக்குது சாக்கடிக்குது, மின்சாரத்தை தொட்டாலே சாக்கடிக்குது என்று சொல்லி போராட்டம் நடத்தினார். இன்றைக்கு அவர் ஆட்சிக்கு வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று மூன்று ஆண்டு காலத்தில் மூன்று முறை மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்கிறார். தேர்தல் அறிக்கையில ஸ்டாலின் என்ன சொன்னார் என்று சொன்னால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாதம் ஒரு முறை கணக்கெடுப்போம், மின்சார கணக்கெடுப்போம் அப்படின்னு சொன்னார். செஞ்சிருக்காரா? செய்யல. அதை விட்டுட்டு என்ன செஞ்சிருக்காரு? மூணு முறை மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்கிறார். உதாரணத்துக்கு ஐநூறு பாம் ஆயில் பருப்பு, இந்த ரெண்டும் சரியா விநியோகம் செய்யப்படவில்லை. என்ன காரணம்? டெண்டர் வழங்குவதில் முறைகேடு, அவனுக்கு கொடுக்க வேண்டிய கமிஷன் கொடுக்கல, அதனால டெண்டர் வந்து கன்ஃபார்ம் பண்றதுக்கு காலதாமம் பண்ணி மக்கள் வயிற்றில் அடிக்கிறாங்க. இப்ப இவங்க நோக்கமே இது. இதையெல்லாம் கண்டித்து தான் நம்ம பொதுச் செயலாளர் அறிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு மிக மோசமான அளவில் சீர்கெட்டு இருக்கிறது. இருநூறு நாள்ல ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு கொலை நடந்திருக்குது. குறிச்சியில கண் இருக்கிறது. ஆகையினால் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சொன்னது போல தொடர்ந்து இந்த ஆட்சியை நாம் கண்டித்து போராட்டங்கள் நடத்துவோம். நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் என்பது வேறு. கண்டிப்பாக வருகிற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, தலைவர் ஆட்சி, அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே அமைக்க வேண்டும். போராட்டம் தொடர்ந்து செய்வோம். என்ன பணம் கொடுக்கிட்டு, என்ன மக்களுக்கு இலவசம் கொடுக்கிட்டு, எதை கொடுத்தாலும் மக்கள் மனமாற்றம் அடைவார்கள். கண்டிப்பாக நாம் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். அண்ணன் எடப்பாடியை மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆக்குவோம் என்பதை மட்டும் சொல்லி, சமீபத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய கழக வேட்பாளர் அன்பு சகோதரன் திரு டி லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் சிறப்பாக பணியாற்றி, முடிந்த அளவுக்கு பணியாற்றி வாக்களை பெற்றுத் தந்தீர்கள். அதற்காக உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி உரித்தாக்கி உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்ச நிறைந்த நன்றியை தெரிவித்து இந்த அரசை தொடர்ந்து கண்டிப்போம், மக்கள் பிரச்சனையை முன்னிட்டு போராடுவோம், வெற்றி பெறுவோம். மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடி அரியணையில் ஏற்றுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவருடைய ஆணைப்படி நடைபெறுகிற இந்த விடியா திமுக அரசை கண்டித்து நடைபெறுகிற கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய கோஷங்களை இந்த பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் காதுக்கு எட்டும் வரை அதிகமான குரல் உயர்த்தி கோஷம் எழுப்புமாறு.
திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ரேஷன் கடைகளிலே மக்களுக்கு கிடைக்க வேண்டிய துவரம் பருப்பு பாமாயிலை நிறுத்துவதற்கு முயற்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம். விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம். வாக்களித்த கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, சாக்கடிக்குது, சாக்கடிக்குது. மின்கட்டண உயர்வை கேட்டாலே சாக்கடிக்குது, சாக்கடிக்குது. நியாயமா இது, நியாயமா? ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, மின்சார கட்டணத்தை உயர்த்தது நியாயமா? இருண்டு போச்சு, இருண்டு போச்சு.
கட்டணத்தை உயர்த்தியாச்சு.
கழிவுநீர் இணைப்பு கட்டணத்தை உயர்த்தியாச்சு.
சொத்து பதிவு கட்டணத்தை
பதிவு கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தியாச்சு.
பல மடங்கு உயர்த்தியாச்சு. விடியா திமுக அரசு
விடியா திமுக அரசு
உயர்த்துவதற்கு என்ன பாக்கி இருக்கு?
உயர்த்துவதற்கு என்ன பாக்கி இருக்கு?
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
ஸ்டாலின் என்னாச்சு?
ஸ்டாலின் என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தரம் இல்லை, தரம் இல்லை, விலை இல்லா அரசு, அரசியல் அரிசியில்
தரம் இல்லை, தரம் இல்லை, விலை இல்லா அரிசியில் தர கடையில் இல்லை, இல்லை.
சாம்பார் வைக்க பருப்பு இல்லை,
சாம்பார் வைக்க பருப்பு இல்லை,
சமையலுக்கு உபயோகிக்க பாமாயிலும் இல்லை.
சமையலுக்கு உபயோகிக்க பாமாயில் இல்லை.
ஏறி போச்சு, ஏறி போச்சு,
ஏறி போச்சு, ஏறி போச்சு,
தக்காளி விலை ஏறி போச்சு.
தக்காளி விலை.
இருநூறு நாட்களிலே தமிழ்நாடு முழுவதுமே கொலைகள் நடந்து விடியா திமுக அரசின்.